வணக்கம் நம்மளை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/12/2025 அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வச்ச நம்பரை திரும்ப வச்சுருந்தாங்க. வேறு எந்த நம்பரும் மாற்றி வைக்கவே இல்லை. ஏன்னா ஏற்கனவே வந்து தொடர்ச்சியாக நமக்கு ஆடப்பட்ட நம்பரே வந்து நமக்கு திரும்ப நமக்கு கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு சம்ருதின் வந்து நமக்கு 21ஆம் தேதி நமக்கு என்ன ஆடினாங்கன்னா 26 689ன்னு ஆடினாங்க. 69 86ன்னு ஆடினாங்க இல்லையா? 9 நம்பர் வச்சு திரும்ப ஆடினாங்க. இது வந்து நமக்கு ஏற்கனவே நமக்கு சம்ருதியில் ஆடப்பட்ட நம்பர் தான் 869. இன்னைய ரிசல்ட்டு நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா அதே தான் 42. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சாரி 42 இல்லை, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 06 786 9 சரிங்களா? தொடர்ச்சியாக வந்து நமக்கு ரெண்டு ரிசல்ட்டுமே, அதாவது 26 869, 607 869 இப்படி தான் நமக்கு ஆடிக்கிறாங்க. ரெண்டு ரிசல்ட்டுக்கும் என்ன தேவை வந்துச்சு அப்படின்னு தெரியல. ஏன்னா ஏற்கனவே பெண்டிங் நம்பராக இருந்தால் கூட நமக்கு ஒத்துக்கலாம். பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு கிட்டத்தட்ட 11ஆம் தேதி 21ஆம் தேதி தான் நமக்கு வந்துச்சு 869 அப்படின்னு. அதே மாதிரி மறுபடியும் இப்போ வந்து நமக்கு 24ஆம் தேதி ஒரு ரெண்டு ட்ராக்குள்ளே தான் நமக்கு ரெண்டே ரெண்டு ட்ரா கழிச்சு மறுபடியும் நமக்கு 869 அப்படின்னு வச்சுருக்கிறாங்க. பட் இதுக்கு என்ன தேவை வந்துச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எடுத்த நம்பருக்கும் அது கொடுத்த நம்பருக்கும் வித்தியாசமான நம்பர் டோட்டலாகவே மிஸ் ஆகி தான் போயிருந்தது. ஏன்னா 8ஆம் நம்பர் நம்ம எதிர்பார்க்க 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரானா இல்லை, 6ஆம் நம்பர் இல்லை, 9ஆம் நம்பர் இல்லை. நான் ஏற்கனவே ரெண்டு ட்ராக்கு முன்னாடி தானே வந்துச்சு. அதனால தான் நம்ம சொன்னோம் கண்டிப்பாக அது வேண்டாத நம்பர் தான், வர வேண்டிய நம்பர்லாம் வரல. சரி, அதை விட்டுட்டு நமக்கு இந்த 8ஆம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் கொடுத்ததுக்கு பதிலாக நமக்கு சி போர்டில் கொடுத்துருக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சி போர்டில் நம்ம கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்து நமக்கு பி போர்டில் இது உங்கள் ஏ போர்டில் கொடுத்துருக்கலாம். அப்படி கூட மாற்றி கொடுத்துருக்கலாம். பட் இருந்தாலும் நமக்கு வச்ச நம்பரே வந்து 869 869ங்கிறது நமக்கு திரும்ப கொடுத்துருந்தாங்க. ரெண்டு ட்ராவுமே கொஞ்சம் ஒஸ்ட்டான, இந்த ஒரு ட்ரா ஒஸ்ட்டான ட்ராவாக தான் இருந்தது. பார்க்கலாம். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரி நம்பர் வருதோ, நாளைக்கு வந்து karunya ப்ளஸ்னுடைய குழுக்கள் தான் இருக்குது. karunya plus வந்து 603. ஏன்னா போன வாரமே நம்ம karunya plus என்ன பண்ணாங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். 602வது ட்ரா நமக்கு 601ன்னு வச்சுருந்தாங்க. நம்ம அதிலே சொல்லியிருந்தோம் ட்ரா நம்பர் ஒட்டின மாதிரி தான் வைப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி வச்சாங்க. அதே போல் இந்த ட்ராவிலையும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு 603 அப்படிங்கிறது ட்ரா நம்பராக இருக்குது. பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் நம்ம ஆசை கடைசியாக ஆக கொஞ்சம் வித்தியாசமான நம்பர்கள்லாம் முயற்சி பண்ணுறாங்க. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நாளைக்கு வந்து 25ஆம் தேதி கண்டிப்பாக ஒரு கிறிஸ்துமஸ் தானே, கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். சரியா? இப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் பார்க்கறதுக்கு முன்னாடி மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தோம்னா பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது. பெண்டிங் நம்பர் இல்லாமல் நாளைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா பெண்டிங் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பர் இருந்துச்சுனாக்கா கட்டாயமாக நமக்கு வின்னிங் வரதுல கொஞ்சம் சிக்கல் இருக்கும். அதில் என்னென்ன நம்பர் பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா நமக்கு இன்னும் கூட ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் அது மாதிரி நம்பர்கள் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. எனக்கும் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்த்துருவோம். பெண்டிங் நம்பரை வைஸாக பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதே மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு, நேற்று முந்தின நாள் வந்துச்சு இல்லையா? அப்போ 1க்கு 1. இப்போ பி போர்டில் வந்து நமக்கு நான் எத்தனை நாளாக இருக்குது பெண்டிங் அப்படின்னு கேட்டால் பி போர்டில் வந்து நமக்கு ஒரு 13 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து ஒரு 5 நாளாக இருக்குது. சரிங்களா? இதுதான் நமக்கு 2 போர்டு, ஒரு போர்டு தான் அதிகமான பெண்டிங், 2 போர்டு கிடையாது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்தவரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு 2, பி போர்டில் வந்து ஒரு 13, சி போர்டில் வந்து 4, இவ்வளோதான் பெண்டிங். சரிங்களா? அடுத்து நமக்கு நாலாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 14 நாளாக பெண்டிங். ஏ போர்டுலேயே 16 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 19 நாள் பெண்டிங். சி போர்டில் வந்து நமக்கு 0, 2 நாளைக்கு முன்னாடி தான் அப்போ ரீசெண்டாக வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு 1 தான். இதுதான் கணக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு வந்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 4 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் ஒரு 10 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு 4 நம்பர் வந்து ஒரு 2-3 ட்ராக் முன்னாடி வந்துச்சு இல்லையா? அப்போ நமக்கு ஒரு 3, அவ்வளோதான். சரியா? அதுக்கு அடுத்தது நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 21 நாள் பெண்டிங்கு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2, இவ்வளோதான் பெண்டிங். அதுக்கு மேலே பெண்டிங் இல்லை. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 5, பி போர்டில் ஒரு 3, சி போர்டில் ஒரு 4, இவ்வளோதான் பெண்டிங். ஆறாம் நம்பரில் அந்தளவுக்கு பெண்டிங் இல்லை. ஏழாம் நம்பர் வேணால் அதிகமான பெண்டிங், 25 நாளாக பெண்டிங் ஏ போர்டுலேயே. அடுத்து நமக்கு பி போர்டில் வந்து நமக்கு 2, சி போர்டில் வந்து ஒரு 13 நாளாக பெண்டிங். சரிங்களா? ஏன்னா நேற்றே வந்து நமக்கு சி போர்டில் வந்து 2 டைம் நமக்கு திரும்ப திரும்ப வந்து நமக்கு 7 நம்பர் தான் வச்சுருந்தாங்க தொடர்ந்து. சரி, அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் இன்றைக்கி ரொம்ப நாள் இது ஒன்று தாங்க. இது ஒன்று தான் நமக்கு வந்து ரொம்ப கடுப்பான விஷயம். ஏன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் எட்டாம் நம்பர் எடுத்தாங்க. எட்டாம் நம்பர் எனக்கு என்ன செம்ம கடுப்புனா 2 நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தாங்க. சி போர்டில் வந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு 24 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. அங்கே எடுத்திருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லியிருந்துருக்கலாம். அங்கே விட்டுட்டு 11 கிட்டத்தட்ட வந்து நமக்கு 22ஆம் தேதி 822ஆம் தேதி தான் நமக்கு 869 நடந்தாங்க. அப்போ தொடர்ந்து நமக்கு அடுத்தது 200 சில்லறைன்னு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு நேற்று கொடுத்ததுலேயே நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு 4ஆம் நம்பர் வச்சு நமக்கு கொடுத்துருந்தாங்களே போன வாரத்தில் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி தான் ஆனாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு ட்ரா தான் ஆச்சு. அப்போ நமக்கு 22, 23, 24, 24 வந்து மறுபடியும் நம்ம என்ன பண்ணாங்க, ஏ போல 8ஆம் நம்பர் திரும்ப கொடுத்துட்டாங்களே தவிர ஒரு 3 நாள் தான் பெண்டிங். 3 நாள் பெண்டிங் நமக்கு. இதோட சி போர்டில் வந்து நமக்கு 8ஆம் நம்பர் எடுத்துருந்துருக்கலாம், சூப்பராக வந்து மேட்ச் ஆகிருக்கும். சரிங்களா? அந்த 8ஆம் நம்பர் வந்து நமக்கு பெண்டிங்கில் இல்லை இருந்துச்சு, அதை கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 11 நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து நமக்கு 2, இவ்வளோ தான் பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து நமக்கு 3ஆம் நம்பரை 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 14, பி போர்டில் வந்து 5, சி போர்டில் வந்து ஒரு 15, இவ்வளோ தான் பெண்டிங். சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். இதில் வந்து 2 போர்டு பெண்டிங் நம்பருங்கிறது நமக்கு நிறையவே இருக்குது. ஆனால் இருந்தாலும் நான் வந்து குறிப்பாக ஒரு சில நம்பர்களே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்க்குறோம். பட் அந்த மாதிரி நம்பர்கள் என்ன அப்படிங்கிறது பார்த்தலாம். ஏன்னா இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை நம்ம கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும் நாளைக்கு. ஏன் 3ஆம் நம்பர் மெயினாக வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. ஏன்னா ஏ போர்டிலே கிட்டத்தட்ட ஒரு 14 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக இதை ஆடணும், எதிர்பார்க்கலாம். அந்த மாதிரி யாருக்காச்சும் இருக்குன்னா பாருங்கள். ப்ளஸ் அதே மாதிரி 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான். 6ஆம் நம்பர் கூட இப்போ நமக்கு ரீசெண்டாக 2-3 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு. வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எத்தனாம் தேதி வந்துச்சுன்னா போன காருண்யா ப்ளஸில் 6ஆம் நம்பர் தான் கொடுத்தாங்க ஏ போர்டில் 601ன்னு. அப்போ வந்து கரெக்டாக ஒரு 7 நாள் ஆச்சு. இதோட சேர்த்து 7 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் ரிட்டன் அடிக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வரோம். யாருக்காச்சும் ஏ போர்டில் 6ஆம் நம்பர் இருந்த எடுத்துங்க. 7 நாள் ஆச்சு ஏற்கனவே. திரும்ப வந்து மறுபடியும் காருண்யா ப்ளஸ்லேயே 6ஆம் நம்பர் எடுத்து ஆடலாம் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொண்டு வரோம். இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? இருந்தால் எடுத்துங்க. அடுத்து பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கணக்கில் வருது அப்படின்னா பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டால் இல்லை. நம்ம ஏற்கனவே வந்து நமக்கு 8ஆம் நம்பர் வந்து ஒரு 3-4 நாள் தான் ஆச்சு. சரிங்களா? அதுக்கு வந்துருந்துச்சு, அதுக்கு முன்னாடி வந்துருச்சு. நமக்கு வந்து 486 அப்படின்னு நம்பர் எப்போ வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 19ஆம் தேதி அப்படி தான் ஆடினாங்க. 19ஆம் தேதி 486 ஆடினாங்க. இப்போ 8ஆம் நம்பர் வந்துருச்சு. அப்போ சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் பெண்டிங்கில் அதிகமாக இருக்குது 8ஆம் நம்பர். சரிங்களா? எனக்கு வந்து பி போர்டில் தான் காமிக்குது. ஏ போர்டில் பி போர்டில் வந்து நமக்கு 8 அல்லது 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு காமிக்குது. ஏன்னா 6க்கு 5ங்கிறது நான் என்ன நினைக்கிறேன்னா 7 6 5ங்கிற மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்குது. நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் வருதான்றதையும் பாருங்களேன். இன்றைக்கி கொடுத்தாலும் ரொம்ப மோசங்க. ஏன்னா வந்த நம்பரே யாரும் எதிர்பார்க்காத நம்பரு 869 869, அதே 869 யாருமே யோசிக்கவே இல்லை நம்பரு. அது மாதிரி தான் வந்துச்சு. அடுத்து நமக்கு சி போர்டு எடுத்துட்டிங்கன்னா சி போர்டில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம்னு எதிர்பார்க்குற நம்பர் 4ஆம் நம்பர். ஏன் 4 நம்பர் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு 9க்கு 4 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிற கணக்கில் நம்ம கொண்டு வரோம். 9 நம்பருக்கு 4 நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். எனக்கு 9க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 9க்கு 4 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்கிற கணக்கு வருது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 9 9க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது நான் 3 9 4ன்னு எதிர்பார்க்குறேன். அதாவது 3ஆம் நம்பர் எடுத்து அடிச்சாங்க, அதுக்கப்புறம் 9ஆம் நம்பர், இப்போ 4ஆம் நம்பர், இப்போ 3 9 4 அப்படிங்கிற நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது 3 9 4 மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். 4 நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் போன வாரம் மாதிரி நமக்கு திரும்ப வந்து நமக்கு அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கு போன வாரம் நமக்கு என்ன பண்ணாங்கன்னா 602ங்கிறது ட்ரா நம்பராக இருந்துச்சு இல்லையா? 602 ஆனால் அவங்க அடித்த நம்பர் வந்து 601ன்னு அடித்தாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன பண்ணாங்க, 603ங்கிறது நமக்கு ட்ரா நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால தான் சி போர்டத்துக்கு 4 நம்பர் கொடுத்துருப்போம். பார்க்கலாம் வருதா அப்படின்னு. சரிங்க, ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் சி போர்டில் 4 நம்பர், ஏ போர்டில் 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி 7ஆம் நம்பருக்கான சாத்திய கூறுகள் நிறையவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கும் 7ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, அதுதான் கொடுக்குறேன். சரியா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் பெஸ்ட்டாக இருக்கும். 5ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வந்தால் 4ஆம் நம்பர் வரலான்னு தான் என்னோடய கணக்கு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகணும், ட்ரை பண்ணி பாருங்கள்.